அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். இன்றைய தின திதி வார நட்சத்திரத்தை அனுசரித்து இன்று மாலை அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் 6 மணிக்கே செய்யணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு 8 மணிக்கு தான் வருவோம் அப்படின்னு. கிட்டத்தட்ட 6 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள இந்த ஒரு பூஜைகளை நீங்கள் முடிச்சிடணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, குன்றின் மணி. இந்த குன்றின் மணி வந்து இந்த மாதிரி சிகப்பு கருப்பு, அதாவது கருப்பு கலர் கிடையாது, இந்த டபுள் கலர் இருக்கக்கூடிய சிகப்பிலேயே கருப்பும் இருக்கும் இல்லையா, இதை வந்து ஒரு 3 அல்லது வந்து ஒரு 5 கையில் எடுத்துக்கங்க. வீட்டுக்கு வெளியில போயிட்டு வீட்டை வந்து சுத்துங்க. அதாவது திருஷ்டி வந்து சுத்துவோம் இல்லையா, கையில வச்சுட்டு மேலிருந்து கீழே 3 முறை, கீழிருந்து மேலே 3 முறை சுத்திட்டு நெருப்புல வந்து போட்டுடணும். நெருப்பு எங்க போறது அப்படின்னா, சின்னதாக நெருப்பை வந்து நீங்க தயார் பண்ணிக்கோங்க. அதாவது தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காயின் எடுத்துட்டு அந்த கொட்டாங்குச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து போட்டு கூட நீங்கள் நெருப்பு வைக்கலாம். அல்லது வந்து நீங்கள் சாம்பிராணி போடுவீங்க இல்லையா, அதில் கூட போட்டுட்டு கொஞ்சம் நெருப்பை வந்து கற்பூரம் போட்டு அதை எரிய வச்சோம் அப்படின்னா இந்த குன்றின் மணி வந்து எரிஞ்சிடும். அதற்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சொம்புல அல்லது கிண்ணத்துல பித்தளையோ அல்லது வந்து வெள்ளி அல்லது வந்து காப்பர், இந்த மூணுத்துல ஏதோ ஒன்று தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் போட்டு கலந்துக்கோங்க. வேப்ப இலை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெற்றிலை, மா இலை, இதில் ஏதாவது ஒன்று எடுத்து அந்த தண்ணீரை வந்து சுவாமி கிட்ட வச்சு நல்லா வேண்டிட்டு வீடு முழுவதும் நீங்கள் வந்து தெளிச்சுட்டு உங்கள் மேலையும் தெளிச்சுக்கோங்க. அது அப்படியே வந்து இருக்கட்டும். மறுநாள் கால்படா இடத்துல போட்டுடுங்க. இந்த மாதிரி நாம் செய்யும்போது வீட்டில் வந்து திருஷ்டிகள் என்பது இருக்காது. துஷ்ட சக்திகள் நடமாட்டம் வீட்டுக்குள்ள இருந்தது அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டில் சண்டை என்பது ஏற்படும். மன சச்சரவுகள், மன சோர்வு, இனம் புரியாத கவலை என்பது ஏற்படும். இந்த மாதிரி இன்றைய தினம் செய்யும்போது அவை எல்லாமே வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி செய்யும்போது எதிரிகளும் நமக்கு வந்து எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த மாட்டாங்க. ஆக மொத்தம் இன்றைய தினம் செய்ய வேண்டிய அற்புதமான பூஜை வழிபாட்டு முறையை பார்த்தோம். இதை வந்து எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் செய்து பயனடையட்டும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் இந்த திருஷ்டி அப்படின்றது மிக பெருசாக இருக்கு. அதனால அவற்றை வந்து நாம் அடிக்கடி இந்த மாதிரி கிளென்ஸ் பண்ணிக்கணும். அப்போதான் வீட்டில் வந்து கெட்ட சக்திகள், திருஷ்டி, கண்ணாறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதனால இன்றைய தினம் நிச்சயமாக பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.